அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, வருகின்ற செப்டம்பர் 18ஆம் தேதி என்று மிக ஒரு ஆபத்தான சந்திர கிரகணமானது நிகழவுள்ளது. இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு மிதுனராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்களானது ஏற்பட போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான ஒரு தாக்கங்கள்லாம் வந்து ஏற்படுத்தி இருக்குது, இந்த சந்திர கிரகணத்தின் போது சில கிரக நகர்வுகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுதுங்க. ஒரு கிரக பயிற்சிகளினுடைய அமைப்பானது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். இந்த சந்திர கிரகணத்தினுடைய தாக்கங்களானது இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கவனத்துடன் செயல்படுவது நல்லது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதேபோல் சுலபமாக முடிந்துவிடும் என்று நினைக்கக்கூடிய காரியங்கள் கூட சற்று உங்களுக்கு தாமதமே ஆகும். அதேபோல் ராசிநாதன் புதன் தனது சஞ்சாரங்கள் மூலமாக மனதில் இருந்த கவலையை போக்கி நிம்மதியும் வந்து கொடுப்பார். அரசு மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் சாதகமான பலன்களானது உங்களுக்கு கிடைக்கலாங்க. வெளியூர் பயணம் அதன் மூலமாகவே அலைச்சல்களானது உண்டாகலாம். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான காரியங்கள் அலைச்சலுக்கு பின்னரே வந்து பார்த்திங்கன்னா நடந்து முடியும். அதே போல் தேவையான பண உதவிகள் சற்று உங்களுக்கு தாமதமாகவே வந்து கிடைக்கலாங்க. தொழில் தொடர்பாக எதிர்பார்க்கக்கூடிய உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளினுடைய ஆதரவானது கிடைக்க செய்யும். அவர்களை நீங்கள் அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். அதேபோல் கணவன் மனைவிக்கிடையே வந்து பார்த்திங்கன்னா அனுசரித்து செல்வதன் மூலமாக குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஏற்படும். வீடு வாகனம் தொடர்பான செலவுகளானது உங்களுக்கு அதிகமாக ஏற்படலாங்க. அதேபோல் தீய ஆயுதங்களை நீங்கள் கையாளும் போது கவனத்தோடு வந்து செய்ய வேண்டும். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்யும் போது ஆலோசித்து செய்வது நல்லது. பெண்களுக்கு எதிலுமே வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் கவனத்துடன் வந்து செயல்படுவது நல்லது. எளிதில் முடிய வேண்டிய காரியம் கூட உங்களுக்கு தாமதமாகலாங்க. அதே போல் மாணவர்களுக்கு கல்வியில் கூடுதல் கவனங்களானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது தேவைப்படுகிறது. ஒரு முறைக்கு இருமுறை பாடங்களை படிப்பது சிறந்தது. மேலுமே இந்த மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் மற்றும் பணியிடத்தில் சாதகமான சூழல்களானது நிலவும். வெளியூர் வெளிநாடு தொடர்பான தொழில் வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகளை வந்து பெறக்கூடும். பல நாட்களாக முயன்ற ஒப்பந்தங்கள் கிடைத்து மகிழ்ச்சியும் வந்து கொள்வீர்கள். குடும்பத்தினுடைய நிதி நிலைகளானது இப்பொழுது வந்து மேன்மை அடையும் அப்படின்னு சொல்வதற்கு கிடையாது. பணம் தொடர்பான விஷயத்தில் சிறப்பாக வந்து செயல்படுவீர்கள். குடும்ப வாழ்க்கையிலுமே மகிழ்ச்சி நிறைந்திருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. கோபத்தை கட்டுப்படுத்த விட்டு கொடுத்து செல்லவும். அதே போல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வேலைகளை சிறப்பாக வந்து செய்து முடித்து ஓய்வுகளானது வந்து கிடைக்கும் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஓய்வானது உங்களுக்கு இப்போதைக்கு கிடைக்காது. உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிட வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஆனால் அந்த தருணத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
மேலுமே இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறு சிறு விபத்துகளானது ஏற்படலாம். சற்று கவனமாக இருக்க வேண்டும். மிதுன ராசியில் வக்ரசனியும் சேர்ந்திருப்பது சண்டை அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா நடக்க இருக்குங்க. அதேபோல் இந்த பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் தப்பிக்க பிறப்பு ஜாதகத்தை ஆராய்ந்து எந்த தெய்வ வழிபாடுகளை வந்து செய்யணுமோ அந்த வழிபாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா செய்து வந்தீங்க அப்படின்னா பிரச்சனைகள் வந்து தீரும். அந்த தெய்வத்தை வழிபாடு செய்வது ரொம்ப சிறந்தது. மேலுமே குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனை, சச்சரவுகள், பிள்ளைகள் பிடிவாதம் என மன வருத்தத்தில் நீங்கள் இருந்தால் நிச்சயமாக அந்த ஒரு மாதிரியான பிரச்சனைகளுக்கு இப்பொழுது தீர்வு கிடைக்க வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இந்த தருணத்தை வந்து சரியான முறையில் வந்து பயன்படுத்தி வந்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்குமுறைப்படுத்தி விடலாம். அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லது இருக்கா அப்படின்னு வந்து சொல்வதற்கு கிடையாது. இந்த நேரத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். தேவையில்லாத பண காசுகளையோ உதவிகளையோ வந்து செய்துட்டு மாட்டிக்கொள்ளக்கூடாது. சம்பந்தம் இல்லாத உதவிகள் செய்வதை நிறுத்தி கொள்ள வேண்டும். உங்களிடம் பணம் இருப்பதை தெரிந்து கொண்டு எனக்கு கொஞ்சம் பணம் கொடுங்கள் என்று நிறைய பேர் வந்து கேட்பாங்க. ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அவங்க நடிப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து நம்பி ஏமாந்துடாதீங்க. பணத்தை கொடுத்து ஏமாந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த பணமானது உங்களுடைய கைக்கு வரவே வராது. நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்தில் ரொம்ப கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். வேலை வாய்ப்புகள் குறித்து ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து பார்த்திங்கன்னா நடந்து கொள்ள வேண்டும். வேலை மாறுவதற்கான நேரங்கள் இது கிடையாது. கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். மறைமுகமான பிரச்சனை, கடன் சுமை பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் நன்மைகளாகவே வந்து பார்த்திங்கன்னா மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கடன் சுமைகளானது வந்து பார்த்திங்கன்னா குறையுங்க. குடும்ப பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும். மேலுமே உங்களுக்கு திருமண யோகத்தை பொறுத்த வரைக்கும் முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தள்ளி போன திருமணங்கள், தடைப்பட்ட திருமணம், இந்த மாதிரி காதல் திருமணங்கள் செய்ய நினைப்பவர்களுக்கு இப்பொழுது திருமண யோகங்களானது வந்து கைக்கூடி வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு ஒரு நல்ல ஒரு கணவன் வந்து அமைவாங்க. ஆண்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல பெண்கள் வந்து கிடைப்பார்கள். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு மறைமுகமான பிரச்சனை, கடன் சுமை பிரச்சனைகள் இருக்கும்னா அது எல்லாமே இப்போ நன்மைகளாக மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கடன் சுமைகளானது உங்களுக்கு குறையும். குடும்ப பிரச்சனைகளும் வந்து தீரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப பரபரப்பாக இருந்தாலுமே நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற பல பெரிய வாய்ப்புகளை வந்து பெறுவீர்கள். அதே நேரங்களில் நீங்கள் திடீரென்று வந்து பார்த்திங்கன்னா பல பெரிய பொறுப்புகளை வந்து சுமக்க வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய கனவுகள் மற்றும் இலக்குகளை நிறைவேற்ற போதுமான நேரங்கள் இது கிடையாது. இந்த காலகட்டத்தினுடைய பிற்பாதி முதல் பாதியை விட சில விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நன்மை தருவதாக வந்து இருக்குங்க. அதேபோல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பணம் மற்றும் நிதி நிலைமை மிகவும் நன்றாக இருக்கும். அதேபோல் இந்த காலகட்டங்கள் முழுவதுமே பணம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் ஏற்படாது. இந்த நேரத்தில் நீங்கள் வேலை தொடர்பான பொறுப்புகளை மட்டுமல்லாமல் உங்களுடைய குடும்பத்தையும் சிறந்த முறையில் வந்து பார்த்திங்கன்னா கவனித்து கொள்ளலாம்.
மேலுமே உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய உடல்நிலை உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடிய விஷயமாக மாறலாம். மருத்துவ செலவுகளானது ஏற்படலாங்க. நீங்கள் அமைதியாக இருக்கும் வரை உறவுகளில் பெரிய பிரச்சனைகளானது ஏற்படாது. நீங்கள் விரும்பும் ஒருவர் உங்களுடைய வாழ்க்கையில் நுழையலாம். ஏற்கனவே இருக்கக்கூடிய காதல் உறவில் தீவிரமானது இப்பொழுது இருக்கும். உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் தீவிரமான மாற்றங்களை செய்ய முயற்சிப்பீர்கள். இருப்பினுமே இந்த காலகட்டத்தினுடைய இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய முயற்சிகளுக்கு சாதகமான பலன்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தினுடைய நடுப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்களை பெறுவதற்கு குறுக்கு வழிகளை வந்து பார்த்திங்கன்னா பின்பற்றக்கூடாது. அந்த ஒரு சூழலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உருவாக்கி தரும். இருந்தாலுமே அந்த வழியை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கடைபிடிக்கக்கூடாது. இந்த வேலையில் இருப்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய பணியிடத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் தவறுதலாக உங்களுடைய வேலையை மற்றவர்களுக்கு விட்டுவிடாதீர்கள். உங்களால் முடிந்ததை செய்ய முயற்சிக்கவும். இல்லையெனில் நீங்கள் தேவையற்ற பிரச்சனைகளையும் அவமானங்களையும் வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க வேண்டியும் இருக்கும். உங்களுடைய உடல் நலம் மற்றும் உறவுகளில் சிறிது கவனம் செலுத்த வேண்டும். இந்த நேரத்தில் சில தவறான புரிதல்களால் குடும்பத்தினர் மற்றும் நெருங்கிய நண்பர்களுடன் வாக்குவாதங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு மூன்றாம் இடத்தை சனி பார்ப்பது திடீர் செலவுகளானது ஏற்படுங்க. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ செலவுகளானது ஏற்படும். வீட்டை விட்டு வெளியில் தங்கவும் நேரிடலாம். அதேபோல் தொழில் வியாபாரங்களானது நிதானமாக வந்து நடக்க ஆரம்பிக்கும். கடன் விவகாரங்களில் கவனங்களானது வந்து பார்த்திங்கன்னா தேவை. தொழில் தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு தாமதமாக நடக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பயந்து வேலைகளை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது செய்ய வேண்டியும் இருக்கும். உழைப்புகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுடைய உழைப்பிற்கான அங்கீகாரங்களும் இல்லாமலும் வந்து இப்போது போகலாம். மேலுமே குடும்பத்தில் உறவினருடன் கருத்து வேறுபாடுகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. வீட்டில் உள்ள பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. சொத்து விவகாரங்களில் கவனங்களானது வந்து தேவை. அதே போல் கணவன் மனைவிக்கிடையே வந்து பார்த்திங்கன்னா இடைவெளியானது வந்து குறையும். பிள்ளைகளுடைய நலனில் கவனத்தை வந்து செலுத்துவீர்கள். உறவினர்கள் நண்பர்களிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதனால கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து செல்ல வேண்டும். பெண்களுக்கு எதிர்பாராத செலவுகளும் உண்டாகும். எதிர்பார்த்த காரிய வெற்றிகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. சுப நிகழ்ச்சிகள் இப்பொழுது ஏற்பாடு ஆகும். கலைத்துறையினருக்கு திடீர் செலவுகளானது ஏற்படலாம். வெளி வட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வது நல்லது. ஆயுதம், நெருப்பு இவற்றை கையாளும் பொழுது வாகனங்களில் செல்லும் போதும் கவனங்கள் வந்து பார்த்திங்கன்னா தேவை. இந்த அரசியல் துறையினருக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த காரியத்திலையுமே அவசர முடிவுகள் எடுக்காமல் இருப்பது, வீண் வாக்குவாதங்களை வந்து தவிர்ப்பது மிகவும் நல்லது. இப்போது திட்டமிட்டபடி காரியங்களையும் வந்து பார்த்திங்கன்னா செய்து முடிப்பீர்கள். பண வரவுகள் தாமதப்பட்டாலுமே கையில் இருப்பானது வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். முக்கியமான பணிகள் உங்களுக்கு தாமதமாகவே வந்து நடக்குங்க. மாணவர்களுக்கு கல்விக்கான பணிகளில் தாமதங்களானது உண்டாகும். உழைப்புகளும் இப்பொழுது அதிகரிக்கும். தெய்வ காரியங்களில் கவனத்தை வந்து செலுத்துவீர்கள். பெற்றோரினுடைய உடல்நிலையானது சீராக இருக்குங்க. உறவினர்களிடம் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் இப்பொழுது அதிகரிக்கும். நிலம் வீடு சம்பந்தமாக உங்களுடைய முயற்சிகள் கைகூடுங்க.
பெண்களால் அனுகூலங்களானது ஏற்படும். புதிய வேலைகளானது இப்பொழுது கிடைக்குங்க. வேலையில் உள்ளவர்களுக்கு நிரந்தரமாகும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரங்கள் இப்பொழுது சிறப்பாகவே வந்து நடைபெறும். மேலும் பரிகாரமாக ஆஞ்சநேயரை வந்து பார்த்திங்கன்னா வடமாலை சாற்றி வணங்கி வர உங்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்துமே வந்து தீரும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.